பாளை SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையில் இலவச சித்த மருத்துவ முகாம். பாளையங்கோட்டை SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையில் ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமையன்று இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெறும். இந்த மாதம் SEED அறக்கட்டளை மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமையன்று முகாமை நடத்தியது. பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியின் 1987 பேட்ச் மருத்துவர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து இயக்கி வரும் சித்த மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர் மருக்கு சிவராமன் அவர்களை தலைமை ஆலோசகராக கொண்டு 2015ஆம் ஆண்டு முதல் இந்த SEED அறக்கட்டளை இயங்கி வருகிறது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரத்தத்தில் சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்பு பரிசோதனை பார்க்கப்பட்டது. அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. முகாமில் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீரக கல்லடைப்பு, மூலம், பௌத்திரம், கர்ப்பப்பை கோளாறுகள், நாட்பட்ட தோல் நோய்கள், வாத நோய், மூட்டுவலி, உடல் பருமன், தீராத தலைவலி, வயிற்றுப்புண், நரம்பு தளர்ச்சி, ஹார்மோன் குறைபாடுகள், நாட்பட்ட சளி, இருமல், ஆஸ்துமா, சைனஸ், தூக்கமின்மை போன்ற நோய்களுக்கு 25 வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்களால் சிறந்த முறையில் சித்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் கலந்து கொண்டோரில் தேவைப்பட்டவர்களுக்கு ECG பரிசோதனை திருநெல்வேலி அருணா கார்டியா கேர் மருத்துவமனை உதவியுடன் செய்யப்பட்டது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாதுவை நாவல் மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. SEED அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர் மருத்துவர் SA Ponnambalam அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையின் அறங்காவலர் மரு ஜி ராஜாசங்கர் அவர்கள் தலைமையில் 25 வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். முகாமில் மாத்திரைகள், டானிக்குகள், தைலங்கள், கஷாயங்கள் வழங்கப்பட்டன. முகாம் சிறப்புற நடக்க எக்விடாஸ் அறக்கட்டளை உதவியது. முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.